92 நம்பர் 92. விட மாட்டேன். 92, விட மாட்டேன்.
கிட்டமனூர் சூப்பர் ஸ்டார் வீரா அமரா போது.
Right, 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 full right, full right, பாயுது, உஷார், உஷார்.
Second leader.
Right side, right side, full right, full right, right side, right side, right side. ஏய் ஜெயபால், ஃபுல்லா ரைட், லாஸ்ட்ல உஷார், கோயிலாண்ட உஷார், லாஸ்ட்ல உஷார்.
8.78.
8 செகண்ட், 78 பாயிண்ட். 206, 206, 206. Right, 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 last உஷார், லாஸ்ட் உஷார், லாஸ்ட் உஷார். ஓடிய
8.83.
8 செகண்ட், 83 பாயிண்ட்.
வாழ்த்துக்கள், மாட்டுக்காரருக்கு வாழ்த்துக்கள்ப்பா.
மாடு கணக்கெடுக்கப்படவில்லை.
Right, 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 right. Number கிடையாது. ஏய், நம்பர் கிடையாது. அடுத்த நம்பர் 200. Left, left, left.
பறக்குது.
வலிக்குது, கடிக்குது, வலிக்குது. Left, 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 left. Last உஷார், லாஸ்ட் உஷார், கோயில் உஷார். ஓடி வேகம்.
9 புள்ளி.
லெஃப்ட், லெஃப்ட், ஃபுல்லா லெஃப்ட், லாஸ்ட்ல உஷார், ஃபுல்லா லெஃப்ட், ஃபுல்லா லெஃப்ட், ஃபுல்லா லெஃப்ட், லாஸ்ட்ல உஷார், லாஸ்ட்ல உஷார், லாஸ்ட்ல உஷார். ஓடிய வேகம் 10 புள்ளி. லாஸ்ட்ல உஷார், லாஸ்ட்ல உஷார், லாஸ்ட்ல உஷார், லாஸ்ட்ல உஷார். Left, left, full left. ஓடி வந்தா 8.53.
8.53. காட்டுராஜா மன்மதன் 8.50.
சார், காவல்துறை கொஞ்சம் இது பண்ணுங்க. 14. லாஸ்ட்ல உஷார், லாஸ்ட்ல உஷார், கோயிலாண்ட உஷார், கோயிலாண்ட உஷார். ஓடிய வேகம்
8.68.
8 செகண்ட், 68 பாயிண்ட்.
Right, right.
ஏய், டென்னிஸ்.
ரைட் சைடு உஷார், ரைட் சைடு உஷார்.
Left,
left, left, right, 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 right side உஷார், ரைட் சைடு உஷார். 187, 9 புள்ளி. தம்பி, இங்க வந்து தானே லேட் பண்ணீங்க.
ஏய், 147. Left side, right side. Left side, right side உஷார்.
நீங்க மொத்தம் நாங்க அப்புறம் மாடு
147. ரைட் சைடு உஷார்.
டேய் டேய், யாரா?
ரைட் சைடு உஷார். 9.71.
டேய், அறிவே கட்டாடுங்க.
அடுத்து left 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 side உஷார். ரைட் சைடு உஷார். 9 புள்ளி.
சரி காளைப்பா.
Left side, right side, left side, right side, இரண்டு பக்கமும் உஷாராக இருக்கவும்.
அங்க போய் எல்லாம் போகுது. அங்க போய் எல்லாம் போச்சுப்பா.
9.91. 56.
Left.
Left side, left side, left side, left side, right side. 56 ஓடிக்கொண்டிருக்கிறது. 56. அது ஓடி வரும் 8.97.
வாழ்த்துக்கள் மாட்டு.
அடுத்த நம்பர்.
Poongulam Lavanya express groups. Poongulam Lavanya express groups.
மாடு நம்பர் காட்டு.
Lavanya express groups.
மாட்டை பிடி, மாட்டை பிடி, மாட்டை பிடி.
வா, கேன்சல் பண்ணிடு, போப்பா. 153 ஓடிக்கொண்டிருக்கிறது. மாடு வீதியில மாடு ஓடிய வேகம் 9.53. ரெண்டாவது கை போடு. சிங்கத்து மேல கை.
Right, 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 right. கட்டிக்கிறா, கட்டிக்கிறா, கட்டிக்கிறா.
Andhra Ramaiah.
Andhra Motors நம்பர் 41.
Andhra மாநிலம் ராமையா காளை.
எடுமாட்டேன், எடுமாட்டேன்.
ஆந்திரா ராமையா.
Right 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 full right. மாடு தெருவு ஓடிக்கொண்டிருக்கிறது. மாடு
ஆந்திரா மோட்டார்ஸ் அம்மா.
ஓடிய வேகம் 8 செகண்ட் 60 பாயிண்ட்.
8.60, 8.60.
அடுத்து பாரு. பாயுது மாடு, பாயுது மாடு, பாயுது, பாயுது. Right side, full right, full right, full right. Right மாடு, ரைட் மாடு. லாஸ்ட் உஷார், கோயிலாண்ட உஷார், கோயிலாண்ட உஷார். ஏய், அறிவேட்டல. போடு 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 போடு. ஏ சிங்கம், ஏ சிங்கம், ஏ சிங்கம்.
ஆந்திரா மாநிலம் கேரளா ராமையா.
விழா கமிட்டி, விழா கமிட்டி கவனிங்க.
ஆந்திரா மாநிலம் ராமையா மாடுப்பா. ராமையா அமரா பாரு. மிஸ் இல்ல, கிளிப் இல்ல. 8.60. ஆந்திரா ராமையா.
சென்ட்ரு சென்ட்ரு சென்ட்ரா போதியா, சென்ட்ரா போதியா, சிலுக்கு சென்ட்ரா போது, சிலுக்கு சென்ட்ரா போது.
மோடிகுப்பம் சிலுக்கு.
விழா கமிட்டி மீண்டும் மீண்டும் சொல்றேன், கிளிப்பு போடுறாங்க உங்களுக்கு வந்து.
திருப்பூர் ஓம் சக்தி.
நூத்தி
யோ, உங்களுக்கு எப்படி இந்த மாதிரி பண்ணா எப்படி அது? யோ
வந்து பார். அடே டேய், சென்ட்ரு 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 centre.
பா டேய், ஊர்க்காரங்களே என்னடா பண்றீங்க?
Last உஷார், லாஸ்ட் உஷார், உஷார், கோயிலண்டு உஷார்.
டேய், மாடு விடுங்கடா. ஏன் இந்த மாதிரி பண்றீங்க?
மாடு போலப்பா.
9 செகண்ட்.
டேய், அட்டை நம்பர் சொல்றா. டேய், இந்த அட்டை நம்பர் சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் அட்டை நம்பர் காமிங்க. டேய், அட்டை நம்பர் காமிங்க. இந்த நம்பர். டேய், ஊர்க்கார எவனா கேறீங்களா இல்லையாடா?
10 செகண்ட் 20.
டேய், ரைட் ரைட். 139. Right right. 139.
மாமா கத்தினே இருக்காது மாமா.
139. ஓடி. ஆட்டோ நம்பர் 120. செம்மையா விடுறோம். ஓடிய வேகம்
8.38.
அந்த வாழை கீழே clip போட்டு விட்டுருக்காங்க, அதனாலதான் வாழை முடிக்க முடிச்சிட்டாங்க.
Kaveri Don groups, Kaveri Don groups, Kaveri Don. Right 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 right.
மாடு ஏத்தாத நிறுத்து, மாடு ஏத்தாத நிறுத்து. போலீஸ் யார் கீழே
Mahadevar Malai Jai Anjaneya.
Committee கவனிங்க. மாட்டு தம்பி போலீஸ் நிறுத்துப்பா. மாடு ஏத்தாத நிறுத்து, மாடு ஏத்தாத நிறுத்து.
ஏடா எதுக்கான நேடம் தெரியல சாமி இதுப்பா.
போலீஸ் யார் கீழே
உஷார் உஷார். ஆட்டோ நம்பர் 64.
அவனை பிடி பாருங்க, அவனை பிடி, வெளியில பிடி. அவனை பிடிச்சி வெளியில பிடிச்சு வாங்க. அவனை பிடிச்சி வெளியில.
ஓடிய வேகம் 8.80.
Right, right, sir. சென்று சென்று. Right, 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 right. ஃபுல்லா ரைட் எடுத்துவா. ஒரு வேகம். மின்னல் ராணி சூர், மின்னல் ராணி. Right, right, right. Centre, centre, right, right. ஃபுல்லா ரைட் எடுத்துவா. ஃபுல்லா ரைட். ஒரு வேகம்.
ஏய் ஏய்.
ஆட்டோ நம்பர் 16, வீரச்செருப்பில் ஐயனார் வாரிசு.
உடுப்பா உடு, டைம் இல்ல.
மாடு ரெடி பண்ண சொன்னாரு. அடுத்த மாட்டை ரெடி பண்ண, அடுத்த மாட்டை ரெடி பண்ண. ஆட்டோ நம்பர் 16, வீச்சர்பிள்ளை ஐயனார் வாரிசு. ஏய், அது பாட்டு வச்சுக்கிறா. கவுண்டர் பாட்டு வச்சுக்கிறா. ஏய், அது பாட்டு வச்சுக்கிறா. டேய், அது பாட்டு வச்சுக்கிறா. ஆட்டோ நம்பர் 16.
பா, உடுப்பா சாமி.
நம்பர் 16, வீச்சர்பிள்ளை ஐயனார் வாரிசு.
ஏன் லேட் பண்றீங்க?
உடனடி வீச்சர்பிள்ளை ஐயனார் வாரிசு. Right, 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 centre, centre, right, right, right.
ஏய் தம்பி, டேய்.
ரைட். ஒரு வேகம்.
பிரேம்.
பரதராமே குரூப்ஸ்.
24, 24.
சென்று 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 வந்துரா, சென்றா வந்துரா மாட சென்றா. ஓடிய வேகம்.
ஓடிய வேகம் 9.10.
ரைட்டு போ. Right, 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 right. அடிமந்திர உஷார்.
கிருஷ்ணகிரி.
ஆட்டோ நம்பர் 48, கிருஷ்ணகிரி சசி. உடுப்பா போட்டோம்.
பறக்குது.
Left sir, left, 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 left. ஓடிய வேகம்.
காவேரி டானு மெர்ஸ் ராணி அம்மா.
ஓடிங்க ஓடிங்க. ரைட் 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 உஷார், ரைட் உஷார். அடுத்த மாடு ரெடி பண்ண. ஓடிய வேகம்.
7 பேர் நம்பர் 8 அண்ணாச்சி பிளே பாய்.
ஓடியா. ஏய் மாடு உடா உடா உடா. Left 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 full left full left full left. ஓடிய வேகம்.
இந்த ரன்வேல நிறைய பேர் நின்னீங்கன்னா ஸ்டாப் பண்ணிடுவோம்.
9.17.